தொடங்கியது csk அணியின் பயிற்சி. தோனி பயன்படுத்தி வரும் புதிய பேட்டின் ரகசியம் மிரண்டு போன பிசிசிஐ. அதாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதனையடுத்து ஐபிஎல் அணிகள் போட்டிக்காக தயாராக தொடங்கியுள்ளன. இந்த தொடருடன் சென்னை அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர் எம் எஸ் தோனி ஐபிஎல் தொடரிலிருந்து ஓய்வு பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. இதற்கு மறைமுகமாக பதிலளிக்கும் வகையில் நேற்று விமான நிலையம் வந்த தோனி தனது டி-ஷர்ட்டில் பதிலளித்திருந்தார். மோர்ஸ் கோடு என்ற முறையில் எழுதப்பட்டிருந்த அந்த டி-ஷர்ட்டில் இடம்பெற்றுள்ள வசனங்கள் ஒன் லாஸ்ட் டைம் என்று குறிப்பிட்டிருந்தது. இதன் மூலம் இந்த போட்டியுடன், அதாவது இந்த சீசனுடன் தோனி விடைபெறுகிறாரா என்ற விவாதங்கள் எழுந்துள்ளது. சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் தொடர் பாகிஸ்தான் மற்றும் துபாயில் ஒரு பக்கம் நடைபெற்று வந்தாலும் மற்றொரு பக்கம் ஐபிஎல் தொடருக்கான பணிகள் முழு வீச்சில் நடந்து வருகிறது. சென்னை அணியின் சில வீரர்கள் ஏற்கனவே பயிற்சியை தொடங்கிவிட்டனர். இதில் நாற்பத்தி மூன்று வயதாகும் தோனி சமீபத்தில் ராஞ்சி மைதானத்தில் பயிற்சியை மேற்கொண்டிருந்தார். கிரிக்கெட் பயிற்சியோடு டென்னிஸ், டேபிள் டென்னிஸ் உள்ளிட்ட விளையாட்டுகளிலும் தோனி தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். ஐபிஎல் தொடரை தவிர்த்து மற்ற அனைத்து போட்டித் தொடர்களிலிருந்தும் ஓய்வு பெறுவதாக தோனி அறிவித்துவிட்டார். இந்த நிலையில் நடப்பு ஐபிஎல் தொடருக்காக தயாராகி வரும் எம் எஸ் தோனிக்கு ஸ்பெஷலான பேட்டுகள் தயார் செய்யப்பட்டுள்ளன. இந்த பேட்டுகள் இவர் வழக்கமாக பயன்படுத்தும் பேட்டை விடவும் இருபது முதல் நூறு கிராம் வரை குறைவாக இருக்கும் எனவும் இதில் மற்ற சில சிறப்பம்சங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பேட்டுகள் உத்தரப்பிரதேச மாநிலம் மிரட் என்ற இடத்திலிருந்து சென்னைக்கு தற்போது கொண்டு வரப்பட்டுள்ளன. மொத்தம் நான்கு பேட்டுகள் சென்னை வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வழக்கமாக தோனி பயன்படுத்தும் பேட்டுகள் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிராம் முதல் ஆயிரத்தி முந்நூறு கிராம் வரை இருக்கும். இந்த நிலையில் நடப்பு ஐபிஎல் தொடரில் இவர் எடை குறைவான பேட்டை பயன்படுத்துவது குறித்த தகவல்கள் இவரது ரசிகர்கள் மத்தியில் கவனம் பெற்றுள்ளது. அதன்படி இந்த ஐபிஎல் சீசனில் தோனி பயன்படுத்தப் போகும் புதிய பேட்டில் பேட்டின் ஹேண்டில் என்பது வழக்கத்தை விட ஒன்று முதல் இரண்டு இன்ச் வரையிலும் குறைவாக இருக்கும் எனவும், அதே சமயம் பேட்டுக்கு பின்பக்கமாக இதே போல நான்கு செவ்வக வடிவிலான துளைகள் இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. இதனால்தான் பேட்டின் எடை என்பது குறையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல இது மாதிரியான நான்கு பேட்டுகளை கடந்த ஏழு மாதமாக தோனி தயார் செய்து அந்த பேட்டுகளை வைத்துதான் தினமும் பயிற்சி செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆக மொத்தம் தோனியின் இந்த ஒரு புதிய அணுகுமுறை என்பது இந்த வருட ஐபிஎல் சீசனில் இன்னும் பல சிக்சர்களை தோனியிடமிருந்து நாம் எதிர்பார்க்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.